G්‍ය uh, .: Good morning to you, honorable uh, uh, speaker, may I practice the, uh, uh, my right to speak in Tamil? I will finish it within one minute. No, you have to read what you are written in, the, uh, yeah, in same, the, yeah. same thing. I have written in the letter that, I, that says, uh, "Let me speak in Tamil. I will finish it within one minute. I promise you. Okay. No, I, I think you, you will take a lot of time. these are two pages. ராய் தேங்க்யூ பண எங்களுடைய மதிப்புக்குரிய சபாநாயர் அவர்களுக்கும் இந்த கேள்வி முக்கியமாக எங்களுடைய சுகாதார அமைச்சருக்குமானது ஒரு நிமிடத்தில் முடிக்கிறேன் சாவச்சேரி ஆதார வைத்திய சாலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வைத்தியர் கன்சல்ட் ஆக்டிங் கன்சல்ட் ஒருவர் ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ்ஆர் லிஸ்டிலே கஸ்தூரி தங்கராஜா எனப்படுகின்ற வைத்தியர் அவர் அவருடைய அனுமதி வழங்கப்பட்டு அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த வைத்தியசாலையிலே நான் எம்எஸ் ஆக இருக்கும்போது அவருடைய இடமாற்றம் எங்களுடைய டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் அசேல குணவர்த்தனசருடைய கடிதத்தின் அடிப்படையிலே நான் அவருடைய இடமாற்றத்தை செய்திருந்தேன் ஆனால் அவருடைய சகோதரர் ஜிஎம்ஓ எனப்படுகின்ற இப்போது ஆண்டுக்கும் பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு ஒரு தொழிற்சங்கத்தினுடைய கன்சல்சன்ட் கன்சல்டன்ட் டிரான்ஸ்பர் போர்ட்டினுடைய நொதோன் ப்ரவின்ஸ் மெம்பர் அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அடி அடிக்கப்பட்ட கடிதத்துக்கும் அவர் டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை

ඒ ඔබතුමා ලබාදිල තියන ඒකට අනුව කිය ඒම ඒකමයි කියන්නේ නැග වෙන එක කියන්න. ඒ නිසා මම හනුවමි අපේ කරුණා කල්ලා බෝඩ හෙල් පිනිෂට ඩක්. අලල්ද ජේසිත දෙසට අපිටයි ඒවා ්‍රාන් කරට ඔ ලගේ ඩෙක් ෙන්ට හෙල් විස් ලියීමම දාලත් අද වනක ්‍රහන් කන්න ඇතකොටලට මධි පපුරිය මන්න පාර පින සල් මඩක ද කුට සොල්ලිින්ද ොන් .

ಎಲ್ಲರುಣಕಂ ಜನಾಯ ಜನಾಯ ತಮಿಳ್ಸ್ಯ ಕೂಟು ವಡಗಲ ನಗರಸಭೆ ಪ್ರದೇಶ ಸಭೆಗಳ ಸಕಲ ಇಡಗಳ ಪೋಟಿಯೊಡ ಇದೆ ಯಾಳೆ ಸಂದವ ಕುಮಾರೋಡು ಸರವಣ ಪಾಲ್ ಆಗಿಯೋರೋಡು ಇಣಿದಭೆಗಳೇ ನಾವು ಪೋಟಿಯೊಡ ಇವ್ರು ಏನೇ ಇಡಗಳೇ ಜನಾಯ ಕೂಟಮ್ ಸಾರ நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம் அந்த வகையிலே இன்றைக்கும் நாளைக்கும் எங்களுடைய வகுப்புமனை தாக்கல் செய்வதற்கான பணத்தை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகிறோம் ஒட்டுமொத்தமாக எல்லாய தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லா இடங்களிலும் இந்த பிரதேச சபை மாநில சபை நகர சபை எல்லா இடங்களிலும் நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம் மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் என்பது நான் நினைக்கின்றேன் இன்று முஸ்லீம் காங்கிரஸால் அந்த வழக்கு விட்ரோ பண்ணப்பட்டு தேர்தல் மீண்டும் அறிவிக்கப்படுகின்ற வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது அவை மன்னார் பிரதேச சபைக்கும் எங்களுடைய நாங்கள் போட்டியிடுவதற்கான தயார் நிலையிலே இருக்கிறோம் தேர்தல் அறிவித்த பின்பு அதற்கான அனைத்து விஷயங்களையும் நாங்கள் கையாள இருக்கிறோம் ஆகவே எல்லா இடங்களிலும்

ஒன்பது பேரும் இணைந்திருக்கிறோம் என்ற எந்த செய்தியிலும் நாங்கள் சொல்லப்படவில்லை அவை அந்த கலந்துரையாடல் ஊடாக ஒன்பது கட்சிகளும் வந்து பேசி பேசி கலந்துரையாடலை மேற்கொண்டோம் யாழ்ப்பாணத்தில் இது யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் இந்த கூட்டு இது ஒரு அமைய இருக்கிறது அந்த வகையில் இப்பொழுது நான் இருக்கின்றேன் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுடைய மான் சின்னம் தனிச்சு போட்டு தனிச்சு போட்டுவிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள் அதே அதேபோல் நேஷன் தனித்து போட்டியிடுவாரா அல்லது அது தெரியவில்லை இருந்தாலும் இந்த அணியிலிருந்து விலகியதாக சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே இப்பொழுது இருக்கின்ற கூட்டை பார்க்கின்ற போது சரவ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவண பவன் அணியினரும் கிளிநாச்சி கட்சியினுடைய சந்திரகுமார் அவர்களும் இதில் இணைந்திருக்கிறார்கள் ஆகவே இவர்களோடு இணைந்துதான் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே மனு தாக்கல் செய்யப்பட்டு இவர்களோடு நாங்கள் இணைந்து போட்டியிடுவோம் அனைத்தும் மற்ற இடங்களில் ஜன்னாய் தேசிய கூட்டமைப்பு இருக்கின்ற அஞ்சு கட்சிகளும் இதில் போட்டியிடும் என்பது நான் குறிப்பிட விரும்புகின்றேன் ஆகவே ஒன்பது கட்சிகளும் இணைந்து போட்டியிடவில்லை அன்றைய தினம் அவர்கள் இணைந்து விட்டார்கள் என்று சொல்கின்ற விடயங்கள் அமலாசிகட்சியினுடைய பிரதி தலைவர் சி வி கே சிவஞானம் அண்ணன் அவர்கள் வந்து நேரில் சந்தித்தார் ஒற்றுமை முயற்சிக்கு தான் அதை முன்னெடுப்பதாக குறிப்பிட்டிருந்தார் அன்றைய தினம்தான் அந்த கூட்டம் நடைபெற்றது அவரும் அதை ஒன்பது கட்சிகளும் இணைந்து விட்டதாகத்தான் அவரும் அதை யோசித்து அதன் பிரகாரம் இந்த ஒற்றுமை முயற்சி இப்படி நடவதுவதால் பின்னடைவை கண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் எங்களை பொறுத்த அந்த நிகழ்வு இவருக்கு அதாவது தமிழிசை கட்சிக்கு ஒரு புரிபான அல்லது அவர்களோடு சேரக்கூடாது என்ற ரீதியிலே உருவாக்கப்பட்ட விடயங்கள் அல்ல எங்களை எங்களை பொறுத்த ஒரு விடயத்தை நான் சொல்லியாக வேண்டும் இனியும் நாங்கள் பிரிந்து செல்லுகின்ற சூழல்கள் ஏற்படுமாக இருந்தால் எங்களுடைய மக்கள் எங்களை வணிக்க மாட்டார்கள் ஆகவே என்பிபிக்கு கூடுதலான ஆசனங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்திருக்கிறது இந்த பிரதேச சபை நகர சபைகள் மாநகர சபைகள் ஜேவிபியால் குடிக்கப்படுமாக இருந்தால் மாகாண சபை எங்களை விட்டு போய்விடும் என்பது என்னுடைய கருத்து ஆகவே தேசியத்துக்கு ஒரு சவால் இருக்கின்ற ஒரு நிலை தான் இப்பொழுது வடகிழக்கு காணப்படுகிறது அந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்றால் ஒற்றுமையாக நாங்கள் செயல்பட வேண்டும் என்னை பொறுத்தவரையிலே காலம் இப்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது காலம் இந்த பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றாக போவதற்கான வாய்ப்புகள் குறைவாகி இருக்கிறது ஆகவே தமிழிஸ்ட் கட்சி ஒரு முடிவை அறிவித்திருந்தால் தனித்து போட்டியிடுவதாக நாங்களும் ஒற்றுமையாக நின்று போட்டியிட்டு தேர்தல் முடிந்த பின் சமூக கட்சியோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து எல்லோரும் ஒரு அணியிலே போட்டியிடும் டெய்லி வருகின்ற தேர்தலாக இருக்கலாம் அல்லது மக்களுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய தேசத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் கையாளக்கொண்ட இது ஒரு தேர்தல் கூட்டாக இல்லாமல் எங்களுடைய மற்ற எப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்களுடைய எதிர்பார்ப்போடு கடந்த காலங்களில் செயல்பட்ட அந்த நிலை மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து அது நிச்சயமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது தமிழ் தமிழரசு கட்சியும் அதுக்கு ஒத்து வருவார்கள் அவருடைய இப்பொழுது இருக்கின்ற நிலவரங்கள் ஒரு மாற்று நிலைமையை கண்டறியக்கூடியதாக இருக்கிற அவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்பு ஒற்றுமையாக வேண்டும் என்பதில் அதிகமாக இந்த தேர்தல் முடிந்த பின்பு நாங்கள் ஒற்றுமையாக செயல்படக்கூடிய சாற்றுக்குழுகள் கூடுதலாக இருக்குது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டேன் புதிய அரசியல் அமைப்பு சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே குழுக்களுக்கான ஒரு இணையத்துவம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு அது ஒட்டுமொத்தமான அரசியல் புதிய அரசியல் தீர்வு அல்லது அரசியல் சாசனம் வெழுவதற்கான வாய்ப்புகள் அங்கே இல்லை என்னை பொறுத்த மட்டும் இல்லை கயந்தகுமார் திருநூலம் பேசியிருந்தால் இந்த அரசியல் தீர்வு சம்பந்தமாக தமிழ் கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஒரு குரலிலே எங்களுடைய தீர்வு திட்டத்தை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருந்தது அந்த வகையில் நாங்கள் இந்த தேர்தல் முடிந்த பின்பு தமிழ் கட்சியோடு இணைந்து நாங்கள் பேசி என்னை பொறுத்த மட்டிலே ஜனாதிபதி இந்த அரசியல் சாசனத்தை விழுவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டால்தான் நாங்கள் அது சம்பந்தமாக ஆராய வேண்டும் என்ற நிலையை மாற்றி தமிழ் தரப்பு எங்களுடைய இன ரீதியான எந்த விடயங்களை நாங்கள் ஒற்றுமையாக கல் கையாள வேண்டும் இந்த புதிய அதில் அரசியல் சாசனத்திலே எங்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஒருமித்த கருத்தாக ஒரு அறிக்கையை நாங்கள் தயாரித்தோம் என்றால் அது யார்ட்டையும் கொடுக்கலாம் இந்த நேரத்திலையும் கொடுக்கலாம் அதை முழுமையாக பயன்படுத்த முடியும் ஆகவே நாங்கள் தமிழக கட்சி சொல்கிறது இந்த ஏழாம்பதி அறிவித்த பின்பு பேசலாம் என்று நான் என்ன பொறுத்த மட்டுமே எங்களுடைய அனைத்து கட்சிகள் தேசியத்தை நேசிக்கின்ற அனைத்து கட்சிகளுடைய கோரிக்கைகளும் சமஸ்டி முறையிலான தீர்வு என்பதுதான் பிரதானமாக இருக்கிறது ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக இப்பொழுதே ஒரு அரசியல் தீர்வு சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு அல்லது ஏன் அதைக்கு கோருகின்றவர்களுக்கு நாங்கள் கொடுப்பதற்கான சம்பளத்தை நாங்கள் இப்பொழுதே பேசி அதை தயாரித்து வைத்தோம் என்றால் நாங்கள் எந்த நேரத்திலும் அதை நாங்கள் பயன்படுத்த முடியும் என்பது என்னுடைய கருத்து அவை தேர்தல் முடிந்த பின்பு அதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடரும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்திய தினம் திங்கட்கிழமை மதியம் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் செயலாளரும் டெலோ கட்சியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளருமான டேனியஸ் பசந்தன் தலைமையில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர் மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகரசபை நானாட்டான் பிரதேச சபை முசலி பிரதேச சபை மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர் மன்னார் பிரதேச சபை தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றமையினால் மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது ফ্রেন্ড উল্লেখ விடுதலை இயக்கம் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் டேனியல் வசந்தன் அதேபோல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கீகரிக்கப்பட்ட மூலவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் எங்கள் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி சார்பாக இன்று நான்கு சபைகள் மன்னார் நகரசபை நானாட்டான் பிரதேச சபை மாந்த மேற்கு பிரதேச சபை முசலி பிரதேச சபை ஆகிய நான்கு சபைகளுக்கு இன்று கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது உண்மையிலேயே நாங்கள் தமிழ் தேசிய கூட்டணியாக ஒன்றாக ஒற்றுமையாக ஐந்து கட்சிகள் இணைந்து இந்த தேர்தலை நாங்கள் போட்டியிடுகின்றோம் எனவே மக்கள் நமக்கு பூரணமான ஆதரவை தருவார்கள் என்று இந்த தேர்தலை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் நான்